ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எம்போஸ்டு சுகர் பீட் ஸ்டிச் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்போது மாதிரி நம்ம நார்மல் த்ரெட் இருக்குல்ல, மிஷின் மிஷினில் போடுற த்ரெட்டு, அந்த த்ரெட்டு இந்த மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நக்ஷி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நக்ஷி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு இதே நீங்கள் த்ரெட்டில் கூட பண்ணலாம். பைப்பிங் த்ரெட்டில் கூட நீங்கள் இந்த பீடு ஸ்டிச் போடலாம், எம்போஸ்டு பீடு ஸ்டிச்சு. நான் இப்போ வந்துட்டு நக்ஷி எடுத்திருக்கேன். உங்களுக்கு த்ரெட்டில் போடணுன்னா சொல்லுங்கள், நான் அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நான் நக்ஷியில் எப்படி போடுறதுன்னு சொல்லித்தரேன். இப்போது நார்மலாக நம்ம த்ரெட்டை கீழேருந்து மேலே எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக ஜர்தோசி செயின் ஸ்டிச் போடுவோம்ல, அதே மாதிரி தான் நம்ம இப்போது நக்ஷிலையும் செயின் ஸ்டிச் போட போகிறோம். இந்த மாதிரி நக்ஷியில் ஜர்தோசி செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரொம்பவே பொறுமையாக போடணும், அப்போ தான் இது ஒழுங்காக அழகாக வரும். இல்லைன்னா உள்ளே த்ரெட்டு மாட்டிக்கிட்டு வராது. ஸோ நம்ம அப்புறம் ஃபஸ்ட்டு இருந்து போட வேண்டியதாக இருக்கும். நக்ஷியும் வேஸ்ட்டாகும். ஸோ நீங்கள் பார்த்து பொறுமையாகவே போடுங்க. இப்போ நான் நக்ஷியில் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ எண்ணாட் போட்டு முடிச்சுக்கிறேன். டபுள் எண்ணாட் போட்டிங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டபுள் எண்ணாட் போட்டுக்கிட்டு இப்போ நீங்கள் சுகர் பீட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சுகர் பீட் ஃபஸ்ட்டு மூணு போட்டு தான் ஆரம்பிக்கிறேன் ஸ்டார்டிங். அப்போ தான் அது பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு ஒரு நூலை வந்துட்டு நீங்கள் மேலே கொண்டு போயிடணும். நம்ம கீழே லாக் பண்ணி மேலே அப்படியே கொண்டு போனீங்கன்னா தான் அந்த ஸ்டிச்சு அழகாக ஃபினிஷ் ஆகும். இப்போ நான் ஃபோர் சுகர் பீட் எடுத்துக்கிறேன். நாலாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ஒரு லூப் உள்ளே இருந்து எடுத்துகிட்டு திரும்ப பக்கத்தில் நீங்கள் லாக் பண்ணணும். லாக் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் மேலே த்ரெட்டை கொண்டு வந்துடுங்க. இப்போ நீங்கள் சுகர் பீட் காலி ஆகிட்டா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி தான் நான் திரும்பியும் பீடு போட்டுட்டு திரும்ப லாக் பண்ணி பாருங்கள், நான் த்ரெட்டை வந்துட்டு எப்படி கொண்டு வரேன்ட்டு இதே மாதிரி தான் நீங்களும் கொண்டு வந்து லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி நீங்கள் போடக்கூடாது, இப்படி தான் போடணும். இந்த மாதிரி நேராக போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி கிராஸாக போடுங்க, அதோட லுக்கே அழகாக இருக்கும். இந்த மாதிரியே போடுங்க. நேராக போட்டிங்கன்னா அது லுக் அழகாக இருக்காது. இந்த மாதிரியே போடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு மூணு வந்துட்டு போடுறோம், அதுக்கப்புறம் நாலு போடுறோம், கடைசியில் முடிக்கும் போதும் மூணு தான் போடுறோம். ஸோ நீங்களும் இதையே மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எதுக்கு மூணு போடுறோன்னா அந்த இடத்த கொஞ்சம் மறைக்கிறதுக்கு தான். இல்லைன்னா கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்காமல் கொஞ்சம் பட்டையாக தர்ற மாதிரி தெரியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மூணு போட்டு ஷார்ப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியே போடுங்க, ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு, கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். ரொம்பவே பொறுமையாக போடுங்க. இதே நீங்கள் த்ரெட்டில் போட்டால் இதோட பெருசாக எம்போசராக இருக்கும். ஸோ இதுவே நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தவங்க வந்துட்டு அது எப்படி போடுறதுன்னு கேட்டாங்க. ஜர்தோஸ்லையா இல்லைன்னா த்ரெட்டில் போடலாமான்னு கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ஜர்தோஸில் போட்டு காமிக்கிறேன், அப்புறம் கூட த்ரெட்டில் போட்டு எப்படி காம் எப்படி போடணுன்ட்டு சொல்லித்தரேன். இதே மாதிரி தான் சில பேர் வந்துட்டு அதை ஸ்டிச் பண்ணுவாங்க அந்த த்ரெட்டை. சில பேர் வந்துட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சிக்ஸ் எக்ஸ் ஸ்டிச் இருக்குல்ல, அதை அந்த த்ரெட்டு மேலே போடுவாங்க ஒட்டாமல். சில பேர் அதை இதை ஒட்டிட்டு அந்த த்ரெட்டை ஒட்டிட்டு அதுக்கு மேலே சிக்ஸ் எக்ஸ் ஸ்டிச் போடுவாங்க. இந்த மாதிரி நாலு நாளாக எடுத்து நீங்கள் கிராஸாக சுகர் பீட் போடுங்க. அப்போ தான் இது பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு நெக்லைனில் போட்டிங்கன்னா ஃபுல்லாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான். இதே நம்ம கட் பீட்லேயும் போடலாம், ஜர்தோஸ்லேயும் போடலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி போடணுன்ட்டு அடுத்த வீடியோ போடுறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாலு நாளாக தான் ட்ரை பண்ணணும், அதிகமாக ட்ரை பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது டூ த்ரீ அப்படின்னு கொண்டு வரணும், இல்லைன்னா த்ரீ ஃபோர்னு அப்படி கொண்டு வாங்க.
இதே மாதிரி தான் கீழே நான் நாலு பீடு போட்டுட்டு லாக் பண்ணி மேலே கொண்டு வந்துடுங்க. அதே மாதிரி தான் நம்ம ரிப்பீட் பண்ணி பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், மாற்றி கீற்றி பண்ணாதீங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ நான் ஸ்டிச்சை முடிக்க போகிறேன். நாலு போட்டுட்டேன்னா போட்டுட்டு கிராஸாக தான் போடணும். நீங்கள் போட்டுட்டு த்ரெட்டை மேலே கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குன்ட்டு அழகாக இருக்குது. த்ரெட்டை மேலே கொண்டு வந்து லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிட்டு இப்போ நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். பாருங்கள், ஃபைனலாக மூணு தான் நான் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிங்கன்னா அது பார்க்க அழகாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி லாக் பண்ணி எண்ணாட் போட்டுக்கோங்க. ரெண்டு டைம் எண்ணாட் போட்டுக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளவுஸுக்கெலாம் நெக்லைனில் அப்புறம் ஸ்லீவு ஃப்ரண்ட் நெக்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.